உலகெங்கும் உள்ள JayaTv நேயர்களுக்கு காலை வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறது பாரம்பரிய வைத்தியம். பாரம்பரிய வைத்தியத்தில் பல் வலிக்கான மருத்துவம். பல் வலி ஏன் வருது? நிறையா இனிப்பு பொருள்கள் சாப்பிட்டு வாயை கழுவாமல் விட்டுறது, இரவு நேரத்தில் நிறையா அந்த காப்பி டீ குடிக்கிறது, இல்லைன்னா பலகாரம் சாப்பிட்டு அப்படியே தூங்கிடுறது. தண்ணி குடிக்கணும், இல்லை வாயை வந்து நல்லா கொப்பளிச்சு துப்பிட்டு தூங்கணும். பல் விளக்குறமோ இல்லையோ இரவு நேரத்தில் வாய் கொப்பளிச்சுட்டு தூங்கினோம்னா ரொம்ப நல்லது. அது இல்லாமல் சாப்பிட்ட உணவுகள் அப்படியே இருந்துச்சுன்னா அந்த உணவு துணுக்கல்கள் போய் இருந்துக்கிட்டு அங்கே பூச்சிகள் உண்டாகும். இந்த மாமிசம் சாப்பிட்றவங்களுக்கு க கறி வந்து துண்டு வந்து உள்ளே ப பல் இடுக்குகளில் மாட்டியிருக்கும். அதுவும் வந்து மறுநாள் ஒரு நாள் கழிக்கும்போது அது உள்ள கெட்டதை உண்டாக்கிரும். அப்போ பல் வேதனை வரும். அந்த வே வேதனையில் வீங்கிரும். வீங்கிருச்சுன்னா போய் நீங்கள் மருத்துவம் பண்ணணும். இல்லைன்னா அந்த இடத்துல கெட்டு போயிருக்கிற இடம் புண்ணாக இருக்கும், மருந்து போடுவாங்க. அதுக்கு முக்கிய மருந்துக்கு இந்த மகிழங்காய், கடுக்காய், கிராம்பு, மிளகு இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
பல் வலி, பல் சொத்தை, பல் சொத்தை இருக்கிறதுனால கன்னங்கள் வந்து வீங்கி இருக்கும். அது இரவு நேரத்தில் வந்து ரொம்ப தொல்லை கொடுத்துக்கிட்டு தலையெல்லாம் நரம்புலாம் வந்து ரொம்ப வலி எடுத்துட்ருக்கும். தூங்க முடியாது, வலி அதிகம் இருக்கும். அதனால வந்து உடம்பு வலி, ஜுரம் எல்லாமே இருக்கும். அந்த பல் வலியை வந்து போக்குறதுக்கான உடனடி மருந்தாக நாம் தயார் பண்ணி போட்டுக்கிறது இந்த மருந்து போட்டுக்கிட்டிங்கனாக்கா உங்களுக்கு உள்ளே இருக்க கிருமிகளும் செத்துரும், வலியும் குறைஞ்சிரும். பல் வலிக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். மகிழங்காய் ஒன்று எடுத்துக்கிறணும். இந்த பால் தான் வந்து நம்மளுக்கு வலியை போக்கக்கூடியது, நச்சுக்கிருமிகளை கொல்லக்கூடிய தன்மை இருக்குது. இது கூட ஒரு அஞ்சு மிளகு, சாதா மிளகு போட்டுக்கிட்டா போதும். இதோட சேர்ந்து இடித்து எடுத்துடணும். ரேசை நசுக்கி இந்த விதையை மட்டும் வெளியில் எடுத்துடணும். மகிழங்காயில் உள்ள விதையை தனியாக எடுத்துட்டோம். தோல் மட்டும் கூட சேர்த்து இடித்து எடுத்துடலாம். மகிழங்காயும் மிளகும் நல்லா அரைச்சி எடுத்துருக்குறோம். அந்த சாறு வர இடித்து எடுக்கணும். மிளகும் மகிழங்காயும் அரைச்சி எடுத்துருக்கிறது கூட கடுக்காய் பொடி ஒரு ரெண்டு சிட்டிகை கூட சேர்த்துக்கலாம். கிராம்பு பொடி கூட சேர்த்துக்கணும். சிட்டிகை அளவில் சேர்த்துக்கிட்டா போதுமானது. இது ஒரு ரெண்டு சிட்டிகை. இப்போ இதெல்லாமே ஒன்றா கலந்துடலாம்.
இந்த மாதிரி ஒரு சின்ன சுண்டைக்காய் அளவு எல்லாம் கலந்த கலவையை இதை எந்த இடத்துல பல்லு வலிக்குதோ, அரணை வீங்கி போய் வெடுக்கு வெடுக்குன்னு வலிச்சுக்கிட்டு ரொம்ப வேதனை கொடுத்துக்கிட்டு இருக்குனாக்கா கண்ணமெல்லாம் வீங்கி போய் அந்த தலை நரம்பு எல்லாமே வலிக்கும். இந்த இடத்துல வந்து வாயில வச்சு அப்படியேவும் கடிச்சுக்கிட்டு அதுக்கு மேலே வந்து பஞ்சை வச்சு கடிச்சுக்கோங்க. அப்படி கடிச்சுக்கிட்டீங்கனாக்கா உங்களுக்கு வலின்றது வந்து போயிடும், வீக்கமும் குறைஞ்சிரும். உள்ளுக்க இருக்கிற அந்த புழு நச்சு கிருமிகள் உள்ளுக்க புழு இருந்துட்டு நோண்டிகிட்டே இருக்குனாக்கா அதுவும் செத்துரும். பல்வலிக்கு இது ஒரு சிறந்த மருந்து.
பல் வலிக்கு மகிழங்காய், கடுக்காய், கிராம்பு, மிளகு இது எல்லாத்தையும் ஒன்றா இடித்து வச்சுருக்காங்க. இதை எங்கே வலிக்குதோ அங்கே உள்ளே அப்படியே வச்சு கடிச்சிக்கிட்டா போதும். அதனுடைய சாறு அதில் இறங்குனதுமே அந்த வேதனை குறைய ஆரம்பிச்சிடும். ஒரு முறை வச்சாலே போதும், அந்த வலி வந்து உடனே சரியாயிரும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் துப்பிடலாம், தவறு கிடையாது. பல் வலிக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.